சாய்ராம் வணக்கம். இந்த வாரம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சம்பா கோதுமை கிச்சடி செஞ்சோம். சம்பா கோதுமையில் கிச்சடி செஞ்சோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு தேவையானது முதல்ல நெய் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து 25 கிலோ செய்கிறோம். அதனால் 5 லிட்ரு எண்ணெய், 1/2 லிட்ரு நெய் நம்ம முன்னாடியே ஊற்றியாச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாம்பார் அது தனியாக நம்ம செய்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு பருப்பு சாம்பார் அது தனியாக வேக வைக்கிறோம். அது பருப்பு சாம்பார் செய்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அது நம்ம பட்டை லவங்கம் அது எல்லாத்தையும் போட வேண்டியது. ஏலக்காய், பட்டை லவங்கம், அதுக்கப்புறம் சோம்பு, ஜீரகம் இதையும் போட்டுக்கணும். இது எல்லாமே வாசனைக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 8 கிலோ வெங்காயம். இதில் வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக போடலாம். நம்ம பிரிஞ்சி சாதம்லாம் 10 கிலோ போடுவோம். இதில் ஒரு 8 கிலோ வெங்காயம் நல்லா அது வெந்துடணும். புதினா கொஞ்சம் இப்போ போட்டுடணும், அதுக்கப்புறமா கொஞ்சம் போடணும். இது நல்லா இப்போ இஞ்சி சின்ன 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 துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, அதில் காஞ்ச மிளகா அதை கொஞ்சம் போட்டுடணும். சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பருப்பும் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் போட்டுருக்கிறது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது சாம்பார் ஒரு பக்கம் கொதிக்குது, ஒரு பக்கம் வெங்காயம் வந்து நம்ம ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். கிச்சடி சம்பாவை ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ போட்டிருக்கிறது தான் கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது எல்லாமே நம்ம போட்டு இப்போ வதக்கிட்டு கட் பண்ணியிருக்கிற தக்காளியும் எடுத்து அதில் கொட்டியாச்சு. 8 கிலோ தக்காளி, வெங்காயம் 8 கிலோ, தக்காளி 8 கிலோ. இதுவும் நல்லா வதங்கணும். எண்ணெயில் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு. ஏன் இப்போ போடுறோன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும், அதனால தான் உப்பு இப்போ போடுறாங்க. இப்போ பச்சை பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம அந்த கிச்சடியில் செய்யணும். எல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி போடணும். நாம் அளந்து எடுத்து வச்சுருக்கிற சம்பா கோதுமை, சம்பா கோதுமை நல்லா வெந்துச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இதில் தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, கரெக்டாக ஊற்றணும். 1க்கு 1 கிலோவுக்கு 1.5 கிலோ தண்ணி ஊற்றணும். அந்த அளவு தான் ஊற்றணும். தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது, ஏன்னா அப்போ தான் சரியாக இருக்கும். நாம் 1 கிலோ சம்பா கோதுமை போட்டோம்னா 1.5 கிலோ தண்ணி. சாம்பார் ஒரு பக்கம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நல்லா கொதிக்குது. அதை போட்டு மத்தில் போட்டு கடைஞ்சி அதை ரெடி பண்ணணும். அதுமாதிரி இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் இனிப்புக்காக அந்த சர்க்கரை பொங்கல் சாம்பார் கொதிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ சர்க்கரை பொங்கல் ரெடி பண்ணுறோம். பாருங்கள், சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. தனியாக எடுத்து அதை மிக்சியில் அரைக்கணும். இப்போ சர்க்கரை பொங்கல் கொதிக்க இனிப்புக்காக சர்க்கரை பொங்கல் செஞ்சோம் நாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி கொதித்த உடனே தான் நாம் அந்த சம்பா கோதுமையை போடணும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. சம்பா கோதுமையை எடுத்து அப்படியே கொட்டக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொட்டணும். அப்போ தான் வந்து நல்லா வரும். இல்லைன்னா அடியில் போய் தங்கிடும். வேகமாக கொட்டக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கலரிக்கினே இருக்கணும். இதில் இப்படி கொட்டி கலர்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொட்டணும். அப்போ தான் அருமையாக இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே இப்போ குண்டு குண்டாக வந்துடும், அது வந்து ஒட்டிக்கும், அது நல்லா இருக்காது. இதுதான் நல்லது. இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இது கொட்ட கொட்ட கலர கலர சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. அதுக்காட்டி சாப்பாடு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அரிசி வெந்துடுச்சு, பச்சரிசி. இப்போ நாம் என்ன பண்ணணும்னா, வெல்லத்தை பாகு மாதிரி எடுத்து வெல்லத்தை சூடு காமிச்சு அதை வடிகட்டிடணும். ஏன்னா வெல்லத்தில் சில இடத்துல கற்கள் எல்லாம் இருக்கும். அதை சுத்தமாக பண்ணால் தண்ணி ஊற்றி லைட்டாக வடிகட்டி அதில் ஊற்றி கிளறி முந்திரி திராட்சை போட்டுற வேண்டியது தான். சுவையான பொங்கலும் நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், ரொம்ப கொதிக்குது. இப்போ புதினா கொத்தமல்லி, சம்பா கோதுமை புதினா கொத்தமல்லி போட்டு இதையும் கலர வேண்டியது தான். சுவையான கிச்சடி சம்பா கோதுமை நமக்கு ரெடி ஆகிடும். இதை கொஞ்சம் கலர தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், கலரணும். இதை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நாம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது. நல்லா கிளறி விடணும். அடி பிடிக்காமல் தீயாமல் இருக்கிறதுக்கு கிளறணும். மற்றபடி ஈஸியான வேலை இருந்தாலும் இதை கிளறி விடுறது தான் பெரிய வேலையே அதில். இப்போ வெல்லத்தை நாங்கள் கரைச்சாச்சு சர்க்கரை பொங்கலுக்கு. அதை ஊற்றி அதில் அப்படியே கிளற வேண்டியதான். சுவையான சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சி, சாம்பார் ரெடி ஆகிடுச்சி, நமக்கு வேண்டிய கிச்சடியும் ரெடி ஆகிடுச்சி. அப்பாவுக்கு படைச்சிட்டு அதை கொடுக்கும்போது இருக்கிற ஆனந்தம் ரொம்ப சந்தோஷம். நம்ம துவாரகமாயில் அவ்வளோ அழகான சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. கிச்சடி ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு, சூப்பராக வந்துருக்குது. பொங்கல், இது தொட்டுக்க சாம்பார் எல்லாம் சுவையாக இருக்குது. சாய்ராம் வணக்கம். நம்ம பாபாவுக்கு படைச்சிட்டு வியாழக்கிழமை நாம் அன்னதானம் பண்ணது ரொம்ப அருமையாக வந்தது. உண்மையிலேயே ரொம்ப குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா கிச்சடி சம்பா கோதுமை அவ்வளோ நல்லா இருந்தது. கிச்சடியில் அந்த சம்பா கோதுமையில் செஞ்ச கிச்சடி அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கு தேவையான சாம்பாரும் அந்த சர்க்கரை பொங்கல், சுண்டல் இது எல்லாமே வாங்கி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது. இதுக்கு உதவி செய்த சாய் சகோதர சகோதரிகளுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அப்பாவுக்கு தான் இந்த நன்றி. இது கண்டிப்பாக அப்பா போடுவதும் அப்பா அதை வாங்கி சாப்பிட்றதும் சாய் அப்பா தான். அந்த நம்பிக்கை அப்பா கொடுத்ததுனால தான் நம்முடைய துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பான அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓம் சாய்ராம்.
அன்னதானத்துக்கு உதவி செய்யணுன்னா இந்த ஜிபே நம்பருக்கு உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம். சாய்ராம்.